ஏன் கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம்? அவர் ஏன் மாட்டுக்கொட்டில பிறந்தார்? ஏன் எங்க பிறந்தார்? சத்திரத்திலே இடமில்லாதபடினாலே சத்திரக்காரன் என்ன செய்தானா, அவங்கள வெளியே அனுப்பிவிட்டார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். எல்லா இடங்களிலும் தேவனுடைய திட்டத்தை மாத்திரம் தான் நாம் பார்க்கிறோம். ஏன்னா தேவனுடைய திட்டங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வேத சத்தியங்கள். இவைகளை உணர்ந்து கொள்ளுகிற போது எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம் இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆதியிலிருந்து தேவன் என்ன செய்திருக்கிறாரா, திட்டமிட்டு இருக்கிறதை பார்க்கிறோம். காரியங்கள் நகர்த்தப்படுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாய் தேவன் காரியங்களை செய்து வருகிறார். இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா தேவ திட்டம் இந்த பூமியிலே ஒவ்வொரு நாளும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஏன் இயேசுவை மேன்மைப்படுத்துகிறோம் சொன்னா, ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற போது அவன் சமுதாயத்தை எப்படி பார்க்கிறான் சொன்னா, இயேசு பார்த்தபடி பார்க்கிறபடினாலே. இந்த சமுதாயத்துக்கு நாங்கள் ஏதாகிலும் செய்யட்டும். யோசிச்சு பாருங்க, பேரிடர் காலங்களிலே தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த தேவ ஜனங்கள், தேவ ஜனங்களாலே ஆளப்படுகிற தேசங்களிலிருந்து வருகிற உதவிகள், இதெல்லாம் எதை காண்பிக்கிறது சொன்னா, கிறிஸ்து ஒருவேளை பிறவாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த சமுதாயம் எப்படி இருந்திருக்கும்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சமுதாயத்திலே அநேக மாற்றங்கள் எப்படி நிகழ்ந்ததுன்னு சொன்னா, கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளாலே முன்னெடுக்கப்பட்டதான காரியங்கள். அதனால்தான் சொல்லுகிற இயேசுவினுடைய பிறப்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அசாதாரணமானது, ஆச்சரியமானது, ஆசீர்வாதமானது. ஆமென் சொல்றீங்களா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் பாருங்க, சமுதாயத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் மாத்திரம் அல்ல, நன்னெறி, ஒழுக்கம், அந்த கிறிஸ்துவ அறம் இருக்கு பாருங்க, அதுதான் தேசத்தை இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு கூட வைத்திருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து என்று சொல்லப்பட்ட அந்த வேத பிரமாணத்தை நிறைவேற்றுகிற மக்களாலே தேசம் என்ன செய்யப்பட்டிருக்கு சொன்னா இன்றைக்கு வரைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை கிறிஸ்து பிறவாதிருந்தால், அந்த தெய்வீக அன்பு இந்த பூமியிலே வெளிப்படாமல் இருந்திருந்தா ஜனங்க இன்னைக்கு எப்படி தெரியுமா இருந்திருப்பாங்க? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போது, இன்னும் உங்கள் பாவங்களில் கிடப்பீர்கள் என்று சொல்லுகிறார்.
பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியா எடுத்ததான அந்த தீர்மானம் அதுதான் தேவ பிள்ளைகளிடத்தில் என்ன செய்திருக்கிற பாருங்க. கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுகிறதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு. ஒவ்வொருவரை கேட்டாலும் சொல்லுவோம், என் வாழ்வில இயேசு இவைகளை செய்திருக்கிறார், என் வாழ்வில இப்படிப்பட்ட மாற்றங்களை செய்திருக்கிறார், அவர் ஆகையினாலே அவரை நான் என்ன செய்கிறேன், கொண்டாடுகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு வார்த்தைகளும் வாசிக்கப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் அநேக காரியங்களை பேசும். என்ன சொன்னா அவைகளில் சொல்லப்பட்டவைகளெல்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க. தூதர்கள் எல்லாம் தேவன் கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புகிற போது அந்த செய்தியை கொண்டு போகிறதற்கு பரலோகத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தூதர்கள் என்ன செய்திருப்பாங்க தெரியுமா? ஆயத்தப்பட்டிருப்பாங்க. நாங்கள் போகட்டும், நாங்கள் போகட்டும் என்று சொல்லி பல ஆயிரம் தூதர்களுக்கு நடுவிலே தேவன் ஒரே ஒரு தூதனை அனுப்பினார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, யாரிடத்திலே போய் அந்த செய்தியை சொல்லுவது என்று சொல்லுகிற போது பரலோகம் என்ன யோசிச்சிருக்குன்னா, தூதர்களா யோசிச்சிருப்பாங்க, பெரிய ராஜாக்களுக்கு, படித்தவர்களுக்கு, மேன்மையான இடத்துல இருக்கிறவர்களுக்கு இந்த ராஜாதி ராஜாவினுடைய பிறப்பை அறிவிக்கலாம் என்று சொன்ன போது வேதம் சொல்லுகிறது, ஒன்றுமில்லாமல் நடு ராத்திரியிலே அந்த தங்கள் மந்தைகளை காத்து கொண்டிருந்த சாதாரண மேய்ப்பர்களிடத்துல அந்த தேவ செய்தி அனுப்பப்படுகிற போது தேவன் எவ்வளவாய் தம்முடைய ஜனங்களை பாகுபாடின்றி நேசிக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இயேசுனுடைய பிறப்பு முழுவதும் என்ன செய்யப்பட்டதா? பரிசுத்த ஆவியானவராலே முன்னறிவிக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவராலே கிறிஸ்து உருவாக்கப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் அவரை தாங்கி நடத்தினார். பரிசுத்த ஆவியானவர் தான் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு வந்தார். கிறிஸ்து சொல்லுகிற போது சொன்னார், நான் போய் எனக்கு பதிலாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன்னு சொன்னார். ஆகையினால நமக்கு தான் என்ன இருக்கிறதா? முழு ரைட்ஸ் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னா பரிசுத்த ஆவியானவராலே உற்பத்தியானவரை கொண்டாடுகிறோம். பாவம் இல்லாதவர், சாபம் இல்லாதவர், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மை நேசிக்கிறவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர், கர்த்தருக்கு மகிமை. பாருங்க, கிறிஸ்துவனுடைய பிறப்பு இன்றைக்கு எதை காண்பித்துக் கொண்டு இருக்குன்னு சொன்னா, தேவன் உண்மையுள்ளவர், தேவன் வாக்கு மாறாதவர். ஒன்னு சொன்னா என்ன செய்வாரு? கட்டாயம் செய்வார். ஒவ்வொரு நாளும் நமக்கு அது ஒரு பெரிய தைரியம். பாருங்க, இயேசு பிறப்பார் என்று சொல்லி எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பதாக பிலேயாம் தரிசனம் காண்கிற போது சொல்கிறான், அவரை காண்பேன் இப்பொழுது அல்ல, சமீபமாய் அல்ல, ஒரு நாள் வரும், யாக்கோபிலிருந்து ஒருவர் தோன்றுவார், ஒரு நட்சத்திரம் உதிக்கும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதை தான் மீகா சொல்லுகிறதை பார்க்கிறோம், அதை தான் ஏசாயா சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதை தான் என்ன செய்தார்களா? தூதர்கள் வந்து அந்த மந்தையை மேய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ராஜாவின் அரண்மனை யாருக்கு செய்தி சொன்னார்கள்? கிறிஸ்து பிறந்திருக்கிறார், தேவன் சொன்னபடியே என்று சொல்லி.
வாக்குத்தத்தம் மாறாதது. பாருங்க, கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுகிற போது என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்திலே உண்மையுள்ளவர். ஏசாயா ஏழு பதினாலுல வாசம், ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். மத்தேயு ஒன்றிலே வாசிக்கிறோம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. சொன்னபடியெல்லாம் செய்தவர் நம்முடைய வாழ்விலும் என்னெல்லாம் இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்று அனுபவிக்க முடியும். இயேசு அதை தான் செய்தார். அந்த வாக்கு தத்தம், இந்த பரிசுத்த வேதம் எதை சொல்லுகிறதோ அதெல்லாம் உன் வாழ்க்கையில உண்டாயிருக்கும்படியாய் கிறிஸ்து இன்றைக்கு நமக்காக பிறந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகிற போது, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டுல இருந்து நாற்பது வரைக்கும் வாசித்து பாருங்க. அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து மீட்டெடுத்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் நிறுத்துவார்.